நிஜ வாழ்க்கையோ நிழல் போன்றது.
உங் உங்கள் வீட்டில் அதே மாதிரி உங்கள் சனுக்கு எது favourite super hero character sir இந்த அவெஞ்சர்ஸ் மார்வல் யூனிவர்ஸில்?
எனக்கும் அவனுக்கு தெரிஞ்ச வரைக்கும் அவனுக்கு அயன்மேன் தான் பிடிக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா அவன் ரொம்ப அவன் கொஞ்சம் மாஸ் படம் தான் என்னையே சொல்லிட்டே இருப்பான் அவன். அப்போ கொஞ்சம் மாஸாக பண்ணுப்பா, ஏன் இப்படியே பண்ணுற அப்படின்னு சொல்லுவான் அவன். So he likes I think.
Hello Rahman sir. Sir, நீங்கள் நிறைய நம்ம இந்தியன் சூப்பர் ஹீரோஸ்க்கு கம்போஸ் பண்ணியிருக்கீங்க, ரஜினி சார், ஷாருக், விஜய் சார்லேருந்து எல்லாருக்குமே. ஸோ நேம் ஆஃப் உங்களுக்கு அஹ், நம்ம ஹீரோஸ் யாராவது இந்த கேரக்டர்ஸ் பண்ணியிருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி எனி இமேஜினேஷன் உங்களோட சைடில் இருந்து while composing the music for this anthem?
இவரு
என்ன character sir? Iron Man.
Yeah
Okay.
Thanks.
இது பின்னணி என்னன்னா, I think இதுக்கு முன்னாடி படம் டப் பண்ணி வரும்போது அவ்வளோ ரிலேட் பண்ணல ஜனங்க. இப்போ வந்து ஸ்லோவாக ரிலேட் பண்ணுறாங்க. ஸோ அவங்களுக்கு இன்னும் ரெண்டு ஸ்டெப் எடுத்து வைக்கிறாங்க, இன்னும் எப்படி ரிலேட் பண்ண முடியும். இந்த அவெஞ்சர்ஸ் பார்க்காதவங்க இன்னும் வரணும் தேட்டருக்கு, அவங்க என்ஜாய் பண்ணணும் இந்த ஹோல் எக்ஸ்பீரியன்ஸ். அதனால் இந்த பாடல் மூலியமாக இந்த கேரக்டர்ஸ்லாம் கற்றுக்கிட்டு இந்த ஒரு புது ஆடியன்ஸ் வரணுன்றது.
இன்னொன்று, நீங்கள் ஹாலிவுட் படங்கள்லாம் ஒர்க் பண்ணிருக்கீங்க. இப்போ அவங்க சொல்கிறாங்க, இது மாதிரி நான் வந்து எந்திரன் படத்துலேருந்து ரெண்டு சீக்வன்ஸ் எடுத்து நான் யூஸ் பண்ணிட்டேன் அப்படின்றத உங்ககிட்ட வெளிப்படையாகவே சொல்கிறாங்க. நான் இந்த இடத்துல ஒரு இடத்து ஒரு ஒரு விஷயம் நான் என்னை கவர்ந்தது, நான் அங்கேருந்து எடுத்தாண்டேன் அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. இப்போ குவென்டன் கூட அப்படி தான் சொல்கிறார், நான் வந்து நிறைய படங்களை இன்ஸ்பயர் ஆகி தான் நிறைய காட்சிகள் நான் எடுத்திருக்கேன் அப்படின்னு குவென்டன் டாரண்டினோ அவர் சொல்லியிருக்காரு.
யார் சொன்னது? ஆ,
ஆனால் இந்த இந்திய டைரக்டர் யாரும் அந்த மாதிரி சொல்ல மாட்டாங்களா?
ஏன்னா நம்ம ஆளுங்க மோசமான நண்டு இல்லை, நண்டு பிடிச்சி இழுத்து விட்டுறோம். பட் அதெல்லாம் மாறுது இப்போ. இப்போ I think ஜனங்க, I think they're much more smarter and amazing talent. And இந்த மாதிரி ஜெனராசிட்டி வரணும். அதாவது பாராட்டுறதுக்கு ஒரு ஜெனராசிட்டி வரணும், இந்த மாதிரி பகிர்ந்ததுக்கு ஒரு ஜெனராசிட்டி வரணும். அது டெஃபினட்டாக இந்த ஜெனரேஷனுக்கு வருதுன்னு நினைக்கிறேன்.
ரஹ்மான் சார், இந்தியாவில் அவெஞ்சர்ஸ் மாதிரி படம் எடுத்தா உங்களுக்கு பிடிச்ச ஹீரோ ரெண்டு ஹீரோ யாரை வச்சு படம் எடுப்பீங்க?
ஓ அப்படியா? எனக்கு அந்த அளவு டேலண்ட் இல்லை இந்த மாதிரி ஜட்ஜ் பண்ணுறதுக்கு. பட் கண்டிப்பாக அது நடக்கும். மேபி அவெஞ்சர்ஸில் ஒரு இந்தியன் ஹீரோ வந்தாலும் வருவார். ஸோ நெக்ஸ்ட்ல
இப்போ ஹாலிவுட் மூவிஸ்ல எல்லா பிரபல நடிகர்களுமே கார்ட்டூன் கேரக்டர்களுக்காக இருக்கட்டும், எந்த கிராஃபிக் கேரக்டர் எதுக்காக இருந்தாலும் பின்னணி கொடுப்பாங்க, பின்னணியெல்லாம் குரல் கொடுப்பாங்க. அதனாலே அந்த படங்கள் வந்து மிக பிரபலமாக ஓடுது. தமிழ்ல இப்போ முதன்முறையாக பிரபலங்கள் நீங்க வந்திருக்கீங்க. இது வந்து இப்போ இப்போ நீங்க வந்திருக்கீங்க இல்லையா, இதுக்கப்புறம் இது தொடருமா? இதனுடைய எதிர்காலம் எப்படி இருக்கு?
அது எனக்கு தெரியல. நான் dubbing card dubbing union member நான். ஸோ நான் டப்பிங் கார்டு எடுத்து நிறையா மோகன்லால் சார் படங்கள்லாம் பேசியிருக்கேன். ஏன்னா நான் கற்றுக்கிறதுக்காக எனக்கு அது பெரிய லேர்னிங் நான் நினைக்கிறேன். நான் என் குழந்தைங்களுக்கு டப்பிங் கார்டு எடுத்திருக்கேன், அவங்களுக்கு எடுத்து கொடுத்தேன் ரெண்டு வருஷம் முன்னாடி நினைக்கிறேன். அது ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் நான் நம்புகிறேன். அப்புறம் நான் டப்பிங் கார்டு எடுத்ததுக்கப்புறம் நான் ரொம்ப ட்ரை பண்ணது கார்ட்டூன் ஃபிலிம்ஸ்க்கு. ஏன்னா அதோட டைமிங் வந்து அடிச்சிக்கவே முடியாது. அது செம்ம டைமிங்கில் பெர்ஃபார்ம் பண்ணுவாங்க கார்ட்டூன் கேரக்டர்ஸ்லாம். எனக்கு ரொம்ப ஆசை கார்ட்டூன் ஃபிலிம்ஸ் பேசணும்னு சொல்லிட்டு நான் நிறைய இடத்துல போய் ட்ரை பண்ணி பார்த்தேன், எனக்கு கிடைக்கல. அப்புறம் ரீசெண்டாக கூட ஒரு ஆஃபர் வந்து அப்போ என்னால் பேச முடியல. அண்ட் டப்பிங் வந்து அது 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 இன்னொரு அது இன்னொரு லேர்னிங். அது ஆக்டருக்கு அது ஒரு பெரிய லேர்னிங் நினைக்கிறேன். நான் இந்த படம் ஒத்துக்கிறதுக்கு முன்னாடி நான் ரொம்ப பயந்தேன். என்னோடய டைமிங் வேறு, இன்னொரு ஆக்டரோட டைமிங்கை புரிஞ்சுட்டு ப்ரெசென்ட் பண்ண போகிறது எப்படின்னு எனக்கு தெரியல. ஏன்னா அது ரொம்ப கஷ்டம். ஏன்னா எனக்கே எனக்கு டப்பிங் பேசுறது கஷ்டமாக இருந்தது. பட் என்னவாக இருந்தாலுமே பயப்படுறதா கற்றுக்கிறதான்னு இருக்கும்போது நான் கற்றுக்கிற போகிறது தானே போகிறோம். அதுக்கு வேறு காசு கொடுக்குறாங்க. ஸோ காசு கொடுக்குறாங்க, கற்றுக்க போகிறோம், வாங்கிட்டு கற்றுக்கிட்டு தான் நான் நினைக்கிறேன். ஸோ என்னோடய அண்டர்ஸ்டாண்டிங் தான். It is not a business, இல்லை பாப்புலாரிட்டி இல்லை, அது லேர்னிங் நான் நினைக்கிறேன். அது உலகம் ஃபுல்லாக தெரிஞ்ச எல்லோரும் ரசித்த ஒரு படத்தில் நானும் ஒரு ஆளாக இருக்கிறேன். அப்புறம் நானும் ஒரு பயத்தோட எக்ஸைட்மெண்ட்டோட காத்துக்கிட்டு இருக்கேன். இதை பார்க்க போகிற ரசிகர்கள், இந்த படத்தோட ரசிகர்கள் வந்து என்ன என்னவா பார்க்க போகிறாங்க அப்படிங்கிற ஒரு இதுலேயும் நான் இருக்கிறேன். நான்
ரகுமான் சார், சார் இங்கே சார், சார் ரகுமான் சார் இங்கே நீங்கள் நிறைய ஹீரோக்களை ஸ்க்ரீனில் பார்த்து டான்ஸ் ஆடும்போது நிறைய கமெண்ட் பண்ணியிருப்பீங்க, நிறைய இது பண்ணியிருப்பீங்க.
ஆ சொல்லுங்கள்.
நீங்கள் இந்த மாதிரி டான்ஸ் ஆடும்போது உங்களுக்கு என்னென்ன ப்ராக்டிக்கல் ப்ராப்ளம் வருது?
கண்ணை மூடிக்கணும் அப்படியே. ஸோ I think இது ஒரு ப்ராசஸில் அப்போ முதல்ல வந்து மியூசிக்கில், அதுக்கப்புறம் சரி இப்போ எடுக்க போகிறாங்க பெட்டராக பண்ணலான்ற மாதிரி ஒரு கன்விக்ஷன். அப்புறம் அந்த டைரக்டர் ரொம்ப ஹெல்ப் பண்ணார். ஒன்லி திங் பார்க்கும்போது ஒரு மாதிரி பிக்சர் எக்ஸ்பேண்டட் அந்த ஒன்று சொன்னேன். ரொம்ப ஏற்கனவே நான் ரொம்ப ஒல்லி, இன்னும் எக்ஸ்பேண்ட் ஆச்சு. ஸோ ஃபிக்ஸ் பண்ணுறேன். கண்டிப்பாக நம்ம லாங்குவேஜ் என்னோட தாய்மொழியில் கேட்கும்போது கண்டிப்பாக தமிழ் அந்த தான். இல்லைப்பா, இதுக்கே பத்தலை டைம். எங்கே டான்ஸ் ஆடினேன்? Thank you.
அது எப்பயுமே இருக்கும், எல்லா படத்துக்குமே இருக்கும். அவங்க குட்டுன்னு சொல்கிறதுல நான் சிறப்புன்னு சொல்லியிருக்கேன். ஸோ தமிழாக இருந்துட்டு போட்டுமேனு சிறப்பு நல்லா செய் அப்படிலாம் சும்மா என்னோட எனக்கு என்ன தோணுதோ. அப்புறம் முடிஞ்ச அளவுக்கு அது தமிழாகவே இருக்கட்டும். சில சமயம் எக்ஸாக்ட் டிரான்ஸ்லேஷனை அந்த மாதிரி பேச மாட்டோம் இல்லையா, அதனால் அந்த மாதிரி பேச மாட்டோம், வராது. ஸோ அதனால் முடிஞ்ச அளவுக்கு அது என் நம்மளோட இயல்பில் இருக்கணும் அப்படின்னு நான் பார்த்துருக்கேன். நான் அப்படி பேசினா எனக்குமே அது ஒட்டாது அது. ஏன்னா நான் மற்ற படங்கள் நிறைய படங்கள் பார்க்கும்போது அது ஏன் நம்ம வழக்கில் இல்லை அப்படின்னு ஒரு கேள்வியும் சந்தேகமும் இருக்கும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு நான் பேசும்போது அது அது இல்லாமல் இருக்கணும்னு நான் ட்ரை பண்ணியிருக்கேன். அது நானே சொல்லக்கூடாது, பார்த்துட்டு தான் சொல்லணும். அதனால்
Andrea, இந்த பக்கம்
Andrea ma'am, hello.
Sorry to interrupt, last ரெண்டு கொஸ்டின்ஸ் நம்ம எடுத்துக்க போகிறோம். Just informing that, please.
Andrea, இங்கே இந்த பிளாக் விடோ கதாபாத்திரத்தில் உங்களுக்கு பிடித்த அம்சங்கள் என்ன? நீங்கள் வாய்ஸ் கொடுத்த பிளாக் விடோ கதாபாத்திரத்தில் உங்களுக்கு பிடித்த அம்சம் Black.
Um, First of all, female superhero, அதுவே ஒரு பெரிய விஷயம். And the fact that maybe because it's Scarlett Johansson, அவங்க பார்க்கும்பொழுது பயங்கரமாக ஃபைட் பண்ணுவாங்க. At the same time she is so soft and feminine and vulnerable. எனக்கு அதுதான் ரொம்ப பிடிச்ச விஷயம். Because யூஸ்வலாக உலகமே வந்து பொம்பளைனா என்னையே வந்து இண்டஸ்ட்ரியில் நிறைய ஸ்டீரியோடைப் பண்ணுவாங்க. இவங்க இந்த மாதிரி ரோலுக்கு தான் ஃபிட் ஆவாங்க, அந்த மாதிரி ரோலுக்கு தான் ஃபிட் ஆவாங்க. ஏன் ஒரு பொண்ணால் ரெண்டுமே பண்ண முடியும்? தைரியமாகவும் இருக்கலாம், அழகாகவும் இருக்கலாம், அந்த சாஃப்ட்னஸும் இருக்கலாம், எ- அந்- எல்லாமே இருக்கலாம். It's like, so for me, when I watch Black Widow, she is the complete package. You know, she's strong, she's brave, she's also sexy, she's also vulnerable, you know, and, and she also has a soft spot. She's also in love. So, எனக்கு அதுதான், I really like that, that she's multifaceted.
Thank you.
Sethupathi sir, sir இங்கே சார், இப்போ இந்தியாவில் வந்து நிறைய சூப்பர் ஹீரோ ஃபிலிம்ஸ் எடுத்துகிட்டு இருக்காங்க. பட் கமர்ஷியலாக பெருசாக போகலை. ஏன் நினைக்கிறீங்க? நம்ம ஆடியன்ஸ் வந்து அவெஞ்சர்ஸ் பார்க்குறாங்க, ரசிக்கிறாங்க, அயன்மேன் பார்க்குறாங்க, ரசிக்கிறாங்க. பட் இந்தியாவில் ஒரு சூப்பர் ஹீரோ ஃபிலிம் எடுத்தால் பெருசாக கொண்டாடப்படுறது இல்லை. ஓகே.
இல்லை, நம்ம எடுக்கிற எல்லாமே சூப்பர் ஹீரோ படம் தான், உங்களுக்கு தெரில. ஏங்க ஒருத்தர் அடிச்சா தூக்கி மேலே போய் விழுகுறாங்கன்னா வரணுங்க. அவர் வந்து பூச்சி கட்சி ஸ்பைடர்மேன் ஆகிட்டாரு, இவர் இது போட்டுருனால அப்படியே. ஏன் நம்ம சாதாரண அடிச்சாலும் மேலே தான் போகிறாங்க. நீங்கள் தான் சரியாக கவனிக்கல. நம்ம எடுக்கிறது எல்லாமே சூப்பர் ஹீரோ சப்ஜெக்ட். என்னை பொறுத்த வரைக்கும் சூப்பர் ஹீரோன்னு வேறு யாரும் இல்லைங்க. கெட்டதை அழிப்பவன்லாம் சூப்பர் ஹீரோ தானே, அப்புறம் என்ன?
Thank you, thank you so much. Questions எல்லாம் முடிஞ்சிருச்சு, அந்த நேரம் முடிஞ்சிருச்சு. இப்போ ஃபைனலி இந்த மார்வல் ஸ்டுடியோஸ் பேக்ட்ராப்பில் ஒரு செல்ஃபி அண்ட் நீங்கள் குரூப் பிக்சர்ஸ் எடுத்துக்கலாம். அதோட we come to the end of this evening. Thank you.
எல்லாருக்கும் வணக்கம்.
நான் ஏர்லி நைன்டிஸில் ரஹ்மான் சாரோட வந்தே மாதரம் சாங் ரிலீஸ் ஆச்சு. அது எவ்வளோ பெரிய தீ மாதிரி பற்றிட்டு உலகம் ஃபுல்லாகவே எரிஞ்சுதுங்கிறது எல்லாருக்குமே தெரியும். அதுக்கு பத்தாதுன்னு சொல்லி சன் டிவியில் வேறு வார வாரம் போடுவாங்க. எங்கள் ஊரில் சில பேர்லாம் வந்து விசு தான் அது கம்போஸ் பண்ணார்னு நினச்சிட்டு இருந்தாங்க, அந்தளவுக்கு போட்டிருக்காங்க. அதை அதை பார்த்ததுக்கப்புறம் இன்றைக்கி அவர் திரையில் தோன்றி நடிக்கிற ஒரு விஷயத்தில் நானும் இருக்கேங்கிறதே ரொம்ப பெருமையாக நான் பார்க்குறேன். அதுக்கு மேலே உங்களோட அனுமதியோட I like to share a few words in English too. Um, it's a pleasure working with Marvel, and uh, it's very apt that Rahman sir composes music for this uh, anthem because he is our own very custom-made superhero. He, whenever he's, he can summon lightning whenever he plays with his piano. And uh, though he may seem silent, he transforms into this colossal Hulk and smashes records whenever his album releases. And uh, he's such a superhero. Uh, he's our very own Black Panther when he represents our Indian culture worldwide. So he's, he's our superhero, and, uh, and uh, it's very apt that uh, Ra- Vijay Sethupathi sir has given voice for Iron Man. ஒரு சாமானியனை உயரமாக உயர்த்தி பிடிக்கும் அவர் சொல்லியிருப்பார், நான் கெத்தாக தான் இருக்கேன், அது உங்களுக்கு தெரியலையா அப்படின்னு கேட்டிருப்பார் ஒரு வீடியோவில். ஸோ ஒரு சாமானியனோட அடையாளங்களை கீழ் நோக்கி பார்க்கப்படுற இந்த சமுதாயத்தில் சாமானியனை உயர்த்தி பிடிக்கிற ஒரு இரும்பு மனிதர் அவர். ஸோ அவர் அயன்மேனுக்கு வாய்ஸ் கொடுத்துருக்காருங்கிறது சூப்பர். ஆண்ட்ரி அவர்களுக்கும் என்னோட நன்றி. I'm uh, it's a pleasure working with Marvel. Uh, such a big franchise, it is capturing the imagination of billions of billions of people, is still a marvel to me. Thank you.
Hi, மறக்காம நம்ம Non-Stop News Tamil YouTube சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.